பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து நம்ம ஜெனிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஜெனி வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஆண்டி பாப்பாவை காணான்ட்டு யாரோ கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜெனி அழுததும், ஜெனி உனக்கு நான் எப்படி இதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா, ஏன் தான் வீட்டில் இருக்கவங்க இப்படி பண்ணுறாங்களோ எனக்கு புரியலன்னு சொன்னதும், என்ன சொல்கிறீங்க ஆண்டி, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலன்னு சொன்னதும், அங்கே அத்தை தாம்மா குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க, என்ன சொல்கிறீங்க, எதுக்காக அவங்க இப்படி பண்ணாங்க ஆண்டி, அவங்க பண்ணுறது சரியா, ஏன் ஆண்டி இப்படி பண்ணணும், செழியன் பண்ணதை மறந்துட்டு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டு திரும்ப செழியன் கூடவே சேர்ந்து வாழணுன்ற ஒரு எண்ணம் வந்தாலும் அது வந்து நடக்கக்கூடாது, நான் இப்படி தான்றத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் செழியன் காட்டிட்டு இருக்கா, எதுக்காக இப்படி பண்ணணும், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா, ஏன் இப்படி பண்ணுறாங்க, குழந்தைக்கு உரிமை இருக்குன்றத காட்டுறதுக்கு இதுதான் கரெக்ட் நேரமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசுகிறாங்க. இல்லை இதுக்கும் செழியனுக்கும் சம்மந்தம் இல்லை, அத்தை தான் கோவப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணாங்க, போதும் ஆண்டி நிறுத்துங்க, அத்தை பண்ணாங்க அத்தை பண்ணாங்கன்னு சொல்கிறாங்களே, என் செழியன் ஒரு வார்த்தை என் பொண்டாட்டி ஜெனியை கேட்காம குழந்தையை தூக்கிட்டு போக முடியாது கூடாதுன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிருக்கலாம் இல்லை, ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டான் செழியன், ஏன்னா நான் பண்ணுறது மட்டும்தான் தப்புன்னு சொல்லி கோவப்படுறாங்க ஜெனி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.